அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலி காத்தமுன் நபியீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் இஸ்லாமிய கொள்கை வகுப்பில் இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்களை பற்றி பார்த்தோம். அதற்கு பின்னால் எவைகள் இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றாத சிறிய இணை வைப்பாக இருக்கிறது என்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதே போல வந்து அடுத்ததாக வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வந்து பித்அத்துகளை செய்யக்கூடாது. ஷிர்கை விட்டும் குஃப்ரை விட்டும் தவிர்ந்து கொண்ட பின்னால பித்அத்துகளை அவர்கள் செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்குக்கு பின்னால குஃபுருக்கு பின்னால வந்து பித்அத்துகளை குறித்து கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அப்ப சுன்னத்துனா என்ன? சுன்னத்துன்னு சொன்னோம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் அக்வாலிஹி வ அஃஆலிஹி வ தக்ரீராத்திஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சொல், செயல், அங்கீகாரம், இவைகள் தான் சுன்னா என்று சொல்லப்படும். இந்த மூன்றும் எதுல இல்லையோ அவைகள் எல்லாம் என்னது? பித்அத்துகள் என்று நம்ம சுருக்கமாக விளங்கிக் கொள்ளலாம். அவைகளெல்லாம் மார்க்கத்தின் பெயரால் ஏற்படுத்தப்பட்ட புதுமைகள் என்று நம்ம இலகுவாக புரிந்து கொள்ளலாம். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சொல், செயல், அங்கீகாரம் இருக்காது. அதே போல் சஹாபாக்களுடைய அந்த ஃபஹ்மு சஹாபா என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களுடைய விளக்கம் அதற்கு துணையாக இருக்காது. அது எல்லாமே பித்அத். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்ல இருக்காது. அதே போல வந்து சஹாபாக்கள் அப்படி விளங்கி இருக்க மாட்டார்கள். அது எல்லாமே பித்அத்து தான். சுன்னத்துல் ஜமாத் சொல்லக்கூடிய மக்கள் வந்து நிறைய பித்அத்துகளை செய்யறாங்க, நமக்கு தெரியும். அதே போல வந்து குர்ஆன் ஹதீஸ் என்ற பெயர்ல இன்னைக்கு என்ன செய்யறாங்க? சுய விளக்கங்களை கொடுக்குறாங்களா இல்லையா? அதுவும் என்னது? நிச்சயமாக அதுவும் பித்அத்து தான். அதை நம்ம எப்படி அடையாளம் காண்றோம்? அந்த ஹதீஸை, அந்த குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சான்று பகர்ந்த சஹாபாக்கள் அப்படி விளங்கவில்லை என்பதை வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம்? அதுவும் பித்அத் என்று நம்ம சொல்றோம். இப்படிப்பட்ட பித்அத் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலியமாக கடுமையாக எச்சரிக்கை செய்யப்பட்ட ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு பித்அத்தின் வலாலா வ குல்லு வலாலத்தின் ஃபின்னார். ஒவ்வொரு பித்அத்து வழிகேடு, வழிகேடுகள் அனைத்துமே என்ன செய்யும்? நரகில் கொண்டு போய் சேர்க்குன்னு சொன்னாங்க. அதனால் ஏன் வந்து பித்அத்து நரகத்துல போய் சேர்க்குது? மக்கள் சொல்லுங்க பார்க்கலாம், தெரியுமா?
பிதத் செய்கிறவங்களுக்கும் அது துவா அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான்.
இல்ல, இந்த பித்அத்து வந்து நரகத்துல போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு ஏன் அவ்வளவு பெரிய குற்றமா இருக்குது?
ரசூல் காட்டித்தராத
அது ஒண்ணு. ஆமா, விளக்கமா சொல்லுங்க. அதாவது அது ஒரு அமல், நல்ல அமல் தானே செய்யறாங்க. ரசூலா காட்டல, ஓகே. நரகத்துல போய் சேர்க்கிற அளவு அனைத்து காரியமும் அனைத்து பொறுப்பும் அவன் கையில் உள்ளது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்னா அல்லாஹ் நபிசாஸ் அவங்கள பார்த்து சொல்றான், லைஸலக்க மினல் அம்ரி ஷை. எப்படி சொல்றான் நபிசாஸ் அவங்கள பார்த்து அல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த ரியாது தக்வான்னு சொல்லக்கூடிய கூட்டத்தார்கள் வந்து சஹாபாக்களை கூட்டிட்டு போயிட்டு என்ன செய்வாங்க, குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக சொல்லி கூட்டு போய் கொலை பண்ணிடுவாங்களா இல்லையா? அவங்களுக்கு எதிராக நபிசாஸ் என்ன பண்ணுவாங்க, கடுமையாக குனுத்து ஓதி பிரார்த்தனை செய்வாங்க. இப்ப அல்லாஹ் என்ன செய்வான், வசனத்தை இறக்குவான். அதுக்கு பிறகுதான் ரசூலுல்லாஹ் விட்டதாக அறிஞர்கள் சொல்றாங்க. அந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், லைஸ லக்க மினல் அம்ரி ஷை, நபிய மார்க்கத்தில் உங் உமக்கென்று சுய அதிகாரம் கிடையாது அப்படின்னு யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தே அல்லாஹ் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, மதீனாவுக்கு வராங்க. வரும்பொழுது அந்த மதீனா வாசிகளுடைய இது வந்து விளைச்சல் செய்யக்கூடிய அவங்க பழக்கம். அவங்க வந்து விவசாயிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு விவசாயம் தெரியாது, அப்படித்தானே? நபி ஸல்லல்லாஹு தெரிஞ்சது வந்து வியாபாரம், இன்னொன்னு வந்து என்னது ஆடு மேய்க்கிறது. இந்த தொழில் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். மதீனாவுக்கு வந்த உடனே பாக்குறாங்க, பேரச்சம் கனிகளை வந்து மகரந்த சேர்க்கை செய்யறாங்க. ஆண் பெண் அப்படிங்கிற பாலினம் பிரித்து அதை என்ன செய்வாங்க, இணைத்து வச்சு என்ன செய்வாங்கன்னா விளைச்சல்ல வைப்பாங்க. அது அதிகமா மகசூல் வரும். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு அது ஒரு மாதிரியா தெரியுது, அதை வேணான்னு சொல்லிடுறாங்க. உடனே சஹாபாக்கள் வந்து அது மார்க்க கட்டளையாக கருதி கொண்டு அதை விட்டுடுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த வருஷம் விளைச்சல் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் காரணம் கேட்கும்போது நீங்க தான் சொன்னீங்க, நாங்க விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்தும் ஆலமு பிஉமூரி துன்யாக்கும், நீங்க தான் உங்க உலக விஷயத்துல நீங்க தான் அறிந்தவர்கள். நான் மார்க்க விஷயமா சொன்னா தான் நீங்க கட்டுப்படணும். மார்க்க விஷயத்துல வந்து இல்லாம நான் என்னுடைய சுய கருத்தை சொன்னா அதை நீங்க என்னுடைய கருத்தா இருந்தாலும் நீங்க கட்டுப்பட தேவையில்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாவுக்கே சுய கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு இருக்கும் பொழுது மற்றவங்க ஏமாத்துறோம், யாரும் என்ன செய்ய முடியாது, மார்க்கத்துல சுயமாக சொல்ல முடியாது. இன்னும் அல்லாஹ் குர்ஆன் அழுத்தமா சொல்றான். அதாவது நீங்க வந்து நபியே நம்முடைய வசனங்களை நீங்களாக மாத்தி சொன்னீங்கன்னு சொன்னா, உங்களுடைய கருத்தையும் சேர்த்து வசனமாக சொன்னீங்கன்னு சொன்னா, லஅகதுனாஹு பில் யமீன், அல்லாஹ் சொல்றான், நபியே உம்மை நான் வந்து உம்மை வந்து வலது கையை கொண்டு திட்டமாக உம்மை ஒரே பிடி பிடித்து நாம் உன்னை நசுக்கி விடுவோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே வந்து மார்க்கத்துல சுயமாக சொல்றதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹய்யூஹா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை வந்து வஹியாக இறக்கினானோ அதை மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அப்படிதானே? அப்படி இருக்கும் பொழுது மார்க்கத்தின் பெயரால யாருக்கு எதையுமே நம்ம சொல்லிவிட முடியாது. இது நம்ம மிக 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 எச்சரிக்கையா இருக்கணும். இதுனா சஹாபாக்கள் வந்து வந்து பாருங்க, சின்ன ஒரு உதாரணம். சஹாபாக்கள் காலத்துல நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல உமர் ரலியல்லாஹு வருவாங்க. வந்து குர்ஆன் வந்து இன்னும் தொகுக்கப்படாம இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அஞ்சு சஹாபாக்கள்கிட்ட குர்ஆனை வந்து எழுத சொல்லி பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. அது பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்கள்ட்ட இருக்குது, தோள்கள்ல, மரப்பட்டைகள்ல, எலும்புகள்ல எழுதப்பட்டு இருக்குது. அப்ப இது வந்து என்ன தொகுக்கப்படாம இருக்கு, ஒரு தொகுப்பாக தொகுக்கப்படாம இருக்கு. அப்ப சஹாபாக்கள் மனசுல வச்சிருக்கிறாங்க. போர்க்களத்துல வந்து மனசுல குர்ஆனை மனசுல வச்ச சஹாபாக்கள் அதிகமா வஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப சஹாபாக்களுக்குள்ள ஓதும் பொழுது அங்க முரண்பாடு வருது. அப்ப இது காலத்தின் கட்டாயமா இருக்கு. வந்து என்ன சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இதை நீங்க என்ன செய்யுங்க, குர்ஆனை வந்து ஒண்ணு சேருங்க அப்படின்னு சொல்றாங்க. குர்ஆனை ஒண்ணு சேருங்கன்னு சொன்னாங்க. பெரிய இது மார்க்கெட்ல ஏற்படுத்தக்கூடிய புதுமையா? ஏற்கனவே அங்கங்க இருக்குது, அதை ஃபுல்லா ஒண்ணு சேர்க்க போறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வஃபாத்துக்கு பின்னால தான் ஒண்ணு சேர்க்கவே முடியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து குர்ஆன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சான்னு சொல்ல முடியாது. அப்ப ஒண்ணு சேர்க்க முடியாது. அப்ப ரசூலுல்லாஹ் வஃபாத்துக்கு பிறகு ஒண்ணு சேர்ப்பது பெரிய விஷயமே இல்லை. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க, கடுமையான வார்த்தையை சொன்னாங்க பாருங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யாத நபி செய்ய முடியும். உமரே, அந்த மலையை நகர்த்தி கொண்டு வந்து இங்க வைக்க சொன்னா கூட அது எனக்கு இலகுவா இருக்கும். ஆனா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாததை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாதாரணமா குர்ஆனுடைய அந்த ஒன்று சேர்க்கக்கூடிய விஷயத்திலேயே சஹாபாக்கள் அந்த அளவுக்கு கடுமையா பயந்தாங்க. அதனா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு போகும்பொழுது தடுத்து வைக்கப்பட்டாங்களா இல்லையா? அந்த தடுத்து வைக்கப்பட்ட நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, ஆஹ் பையத்து ரிதுவான்னு சொல்லக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ஒப்பந்தம் வாங்குவாங்க சஹாபாக்கள்கிட்ட. ஒப்பந்தம் வாங்கிட்டு கா முஷ்ரிக்கீன்களுடைய அந்த ரூல்ஸுக்கு என்ன செய்வாங்க, கட்டுப்பட்டு போவாங்க. அப்ப சஹாபாக்கள் எல்லாம் கடுமையா கோவப்படுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணா, சஹாபாக்களை சாந்தப்படுத்தி அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து அவங்க பையத்து வாங்குவாங்க. பையத்து வாங்கினா அந்த இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். லக்கத் ரலியல்லாஹு அன்ஹு முஃமினீன இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, நபி நீங்க வந்து அந்த மரத்துக்கு கீழே இருந்து சஹாபாக்கள்கிட்ட பையத்து வாங்குனீங்க, அவங்கள அல்லாஹ் பொருந்தி கொண்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த மரம் வந்து குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால் குர்ஆனுடைய பின்னணி காரணத்தை சுட்டி காமிக்கும் பொழுது அந்த மரம் இருந்தா பொருத்தமா இருக்கும். குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது, இந்த மரம் எங்க இருக்குது, இந்த மரம் தான், இந்த மரத்துக்கு ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து பைய செஞ்சாங்க, அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை சுட்டி காட்டுவதற்கு தேவைப்படும். ஆனா அந்த மரத்துக்கு கீழே என்ன பண்ணாங்கன்னா, ஹஜ்ஜுக்கு போற வர்ற மக்கள் என்ன செஞ்சாங்க, போகும்பொழுது வரும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்த மரம், வஹி இறங்கிய மரம், சஹாபாக்கள் எல்லாம் இருந்த மரம். அப்ப என்ன செஞ்சாங்கன்னா அந்த இடத்துல ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு போனாங்க. ரெண்டு ரக்காத் அல்லாஹ்க்காக தொழுதாங்க, வேற எதுவுமே செய்யல அவங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஆட்சி காலத்துல அந்த செய்தி போதும். அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு ரக்காத்து தானே அல்லாஹ்க்கு தானே தொழுகிறாங்க அப்படின்னு விடல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தொழுவ சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ் வழிகாட்டல் கிடையாது, அது பிதஅத்து அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு வரும்பொழுது அந்த மக்களுக்கு அந்த மரம் இருந்த இடமே தெரியக்கூடாது, அந்த மரத்தை வேரோட தூக்கி எரிஞ்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. புடுங்கி எரியப்பட்டது, வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க எந்த அளவுக்கு வந்து சஹாபாக்கள் வந்து பிதஅத்து விஷயத்துல வந்து எச்சரிக்கையா இருந்தா நம்ம பார்க்கிறோம். இப்ப பிதஅத்து வந்து அந்த அளவுக்கு என்னது மோசமான ஒரு காரியம். அதே போல ஹதீஸ்ல வந்திருக்குது, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு செய்வாங்கன்னு சொன்னா, ஒரு சமயத்துல வந்து பள்ளிக்கு வருவாங்க. அவங்க காலத்துல வந்து பள்ளியில என்ன செய்வாங்கன்னா, இந்த கூட்டு திக்ர் வந்து அப்பயே வந்துச்சு. ஒரு ஆள் சுப்ஹானல்லாஹ் சொல்ல, இன்னொரு ஆள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல, எல்லாரும் சேர்ந்து கோரஸா அந்த திக்ர் செய்யறது, இது நடந்து கொண்டிருக்குது. இப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு சஹாபி சொல்றாரு, இங்க பாருங்க இப்படி பள்ளியில வந்து இப்படி திக்ரு திக்ரை வந்து ஒரு நபர் சொல்றாரு, அதை பின்பற்றி மக்கள் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா வேகமா போனாங்க. போயிட்டு சின்ன சின்ன கற்களை பிறகு எடுத்துட்டு கையில எடுத்துட்டு போனாங்க. போய் என்ன பண்ணாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து அவங்களுடைய கபருடைய மண் என்ன செய்யல, பாதுகாக்க அதை காயல. அதே போல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்ட உணவு தட்டுகள், அவங்களுடைய ஆடைகள் இன்னும் கந்தலாகல, அதுக்குள்ள ரசூலா செய்யாத சொல்லாத ஒண்ணை எப்படி நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, கல்லை எடுத்து எரிஞ்சு அந்த மக்களை துரத்துனாங்க. நம்ம செய்தியை பார்ப்போம். அப்ப பித்அத் என்பது அந்த அளவுக்கு மிக மிக மோசமான ஒன்றாக இருக்குது. எனவேதான் அறிஞர்கள் சொல்லுவாங்க, பித்அத்து சொல்ல பித்அத்தை செய்யக்கூடிய மக்கள், மார்க்கத்துல புதுசு புதுசா சொல்லக்கூடிய மக்கள்கிட்ட வந்து அவங்க சபையில நீங்க உட்காராதீங்கன்னு சொல்றாங்க. உட்காராதீங்க, அவங்களுக்கு யார் அடைக்கலம் தருவானோ அவன் இஸ்லாத்தை அழிப்பதற்கு துணை புரிந்தான் அப்படின்லாம் சொல்றாங்க அறிஞர் பெருமக்கள். நிறைய சொல்றாங்க, சஹாபாக்களுடைய கவுல் நிறைய இருக்கு. அப்ப வந்து என்ன சொல்றாங்க, அப்படி யாராவது மார்க்கத்துல புதுமை, அப்துல்லா இப்னு உமர் சொல்லுவாங்க ரலியல்லாஹு அன்ஹு, யாராவது மார்க்கத்துல புதுமை செய்யக்கூடிய மனுஷனை கண்டீங்கன்னு சொன்னா அவனை விட்டு நான் ஒதுங்கி கொண்டே நீங்க சொல்லிருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து பித்அத் வந்து மிக மோசமான காரியமா இருக்குது. அதை விட்டு நம்ம எச்சரிக்கையா நம்ம இருக்கணும். சிறுக்கை விட்டு தவிர்ந்து கொண்டோம். அதே போல வந்து என்ன செய்யணும், பித்அத்தை வந்து நம்ம தவிர்ந்து கொள்ளணும். மார்க்கத்துல வந்து ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம சுயமாக சொல்லக்கூடாது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், இந்த அடிப்படையை புரியணும். குர்ஆன் ஹதீஸ்ல வந்து நமக்கு நேரடியா இல்லையா, அப்ப நம்ம என்ன செய்யணும், நாம விளங்கிக்கலாமா, நமக்கு தெரியுமா, நம்ம நாம விளங்குவதா இருந்தா ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்ல வேண்டி வந்துடும். மார்க்கம் என்பது பாதாக்கப்பட்டதான். அப்ப சஹாபாக்கள் இமாம்கள் என்று எல்லாரும் ஒரே மாதிரி அந்த கருத்துல இருந்திருக்கும் பொழுது அந்த கருத்தை தான் அந்த வசனத்துக்கான கருத்து, அந்த கருத்து தான் அந்த ஹதீஸுக்கான கருத்து. அதுல சுய வியாக்கியானம் நம்ம கொடுக்க கூடாது, அதுல அமைதி நம்ம போயிடணும். எனவே அறிஞர் பெருமக்கள் சொல்லுவாங்க, யார் அதாவது அறிஞர் சஹாபாக்கள் இமாம்கள் என்று வாழையடி வாழையாக ஒரே மாதிரி குர்ஆன் சுன்னா விளங்கப்பட்டு வந்தால் அதுக்கு பேர் என்னது? இஜ்மான்னு சொல்லுவாங்க. இஜ்மான் என்னது? இஸ்லாமிய சமுதாய அறிஞர்கள் எல்லாம் ஒன்றுபட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒன்றுபட்டு வந்து அதுக்கு மாற்றமாக எவன் போவானோ அதை வழிகேடுன்னு சொல்றாங்க. ஏன்னா அது பிதாத்தை உருவாக்குவான், மாற்றமா போகக்கூடிய பிதாத்தை உருவாக்குவான். குர்ஆன் சுன்னா தான் சொல்லுவான், ஆனா அந்த குர்ஆன் சுன்னாவின் பேர்ல சுய கருத்துக்களை அங்கே சொல்லப்படும். அப்ப நம்ம எப்படி இலகுவா அடையாளம் காண்றது? சஹாபாக்கள் இமாம்கள் யாருமே அந்த கருத்தை சொல்லல, முடிஞ்சு போச்சு. உதாரணமா பாருங்க, ஜக்காத்து வந்து கொடுத்ததுக்கு திரும்ப கொடுக்க தேவையில்லை அப்படின்னு கருத்து வந்து யார் சொல்றா? இன்னைக்கு தான் சொல்றாங்க. இதுக்கு முந்தைய அந்த கருத்தை யார் சொன்னா? எந்த அறிஞர்கள் இமாம்கள் யாருமே சொல்லல. எப்படி மார்க்கமா இருக்கு? இந்த அடிப்படை நம்ம புரியணுமா இல்லையா? இது வரைக்கும் மார்க்கமா சொல்லப்படாது, எப்படி மார்க்கமா இருக்கும்? அதைத்தானே நம்ம சுன்னத் ஜமாத் மக்களுக்கு சொன்னோம். என்ன சொன்னோம்? இது வரைக்கும் மார்க் அலியவும் ஆக்கும் தீனக்கும், மார்க் எப்பயோ பரிபூர்ணப்படுத்தப்பட்டு விட்டது. இப்ப வந்து நீங்க புதுசா அமல் செஞ்சீங்கன்னா அப்ப அல்லாஹ் பரிபூர்ணப்படுத்தலையா அப்படின்னு கேட்டோமா இல்லையா? அதையும் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தௌஹீத்வாதிகள்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. புதுசு புதுசா என்ன செய்யறாங்க சொல்றாங்க, சுய விளக்கம் கொடுக்குறாங்க. ஜக்காத்தை வந்து கொடுங்கன்னா ஒரு தடவை தான் எடுத்துக்கொள்ளணும், அடுத்தலாம் திரும்பலாம் கொடுக்க தேவையில்லை. கொடுன்னா ஒரு தடவை தான் கொடுக்கணும், திரும்ப திரும்ப கொடுங்கன்னு சொன்னா திரும்ப திரும்ப கொடுக்கணும் அப்படின்லாம் கருத்து சொல்றாங்க. அப்படி ரசூலா சொன்னாங்களா? ஒரு தடவை சொன்னா ஒரு தடவை கொடுங்க, நான் திரும்ப திரும்ப சொன்னா திரும்ப திரும்ப கொடுங்க அப்படி ஹதீஸ்ல இருக்குதா? வசனத்துல எங்கேயாவது இருக்குதா? காட்ட முடியுமா? அப்ப தன்னுடைய சுய கருத்து வெளிப்படையா பார்க்கும்போது எப்படி இருக்கும்? குர்ஆன் சுன்னாவில சொல்லப்பட்டதை போலத்தான் தெரியும். ஆனா சஹாபாக்கள் இமாம்கள் என யாரும் அப்படி விளங்கவில்லை என்றால், அப்படி நடைமுறைப்படுத்தி இருக்கவில்லை என்றால் அது என்ன? அது நிச்சயமாக பித்அத், அது வழிகேடு. நம்ம ஈஸியா அடையாளம் கண்டுவிடணும். இல்லைன்னு சொன்னா இதை விட்டு போட்டு இந்த கருத்தை எடுத்தோம்னா அப்ப இது வரைக்கும் மார்க்கம் வந்து பாதுகாக்கப்படலை. ஜக்காத் விஷயத்துல, முக்கியமான ஜக்காத் கடமை விஷயத்துல என்ன பண்ணிட்டாங்க? யாருமே என்ன அசட்டையா இருந்துட்டாங்க சமுதாயத்துல. இவங்க தான் புதுசா வந்து என்ன செய்யறாங்க? மார்க்கத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதான் புதுசா சிறுக்கே கண்டுபிடிக்கிறாங்க. பாக்குறோமா இல்லையா? சிறுக்கே என்ன செய்யறாங்க? நாங்க தான் கண்டுபிடிச்சோம். இது வரைக்கும் சிறுக்குன்னு சிறுக்கு கூட விளங்காம இருந்தாங்களா இமாம்கள்? இதையும் நம்புறாங்க பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது வழிகேடு, அது கண்மூடித்தனமான தக்லீது. யோசிக்கணும். அப்ப இது வரைக்கும் அந்த அறிஞர் பெருமக்களுக்கு சிறுக்கு விளங்கலையா? அவங்கெல்லாம் வந்து எந்தெந்த வசனங்களை அவங்க சுட்டி காண்பிச்சு ஹதீஸுக்கு முரணா இருக்குன்னு சொல்றாங்களோ அவைகள் எல்லாமே முன் சென்ற அறிஞர் பெருமக்கள் எல்லாம் எப்படி இருந்தாங்க? ஹாஃபின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம ஹாஃபின்னு எது நினைக்கிறோம்னா குர்ஆன் மனப்பாடம் பண்ணாதான் ஹாஃபின்னு நினைக்கிறோம். அன்றைய காலத்துல ஹாஃபின்னா யாரும் தெரியுமா?
ஹதீஸ்களை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணியிருக்கணும், லட்சக்கணக்கான ஹதீஸை மனப்பாடம் பண்ணியிருக்கணும், அறிவிப்பாளர் வரிசையோட மனப்பாடம் பண்ணியிருக்கணும், குர்ஆனை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணியிருக்கணும். அப்பதான் ஹாஃபில்னே சொன்னாங்க. அந்த காலத்துல புழக்கத்துல இருந்து ஹாஃபில்னா யாரு? ஹதீஸ் எல்லாம் தெரியும். இந்த அந்த ஹதீஸை காட்டுறாங்களோ, எந்த ஹதீஸுக்கு எந்த வசனம் முரணா இருக்குன்னு காட்டுறாங்களோ, எல்லாமே அறிஞர்களுக்கு தெரியும். தெரிஞ்சு தப்பா பதிவு பண்ணிட்டாங்களா? இப்ப அன்பார்ந்தவர்களே, நம்ம என்ன செய்யணும்? இப்ப முன் சென்ற அறிஞர் காலத்துல, சஹாபாக்கள் காலத்துல பின்பற்றப்படவில்லை என்றால், அந்த கருத்து சொல்லப்படவில்லை என்றால் அதுவும் பித்அத் என்று நாம் விளங்கிக் கொள்ளணும். சொல்லப்பட்ட விஷயத்தை விளங்கிக் கொள்ளக்கூடிய மக்களா ஆகுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்வானாக. சில வரக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம், சரிங்களா? சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். பதினாலா? பதினாலா?